வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்வீடனில் மிகப்பெரிய மத்திய கால வெள்ளி நாணய புதையல் கண்டுபிடிப்பு. இத்தாலியில் படகு விபத்து, 2 பேர் பலி, 91 பேர் மீட்பு. ரஷ்யாவின் நிழல் கப்பற்படை மீது அதிரடி நடவடிக்கை, ஐரோப்பிய ஒன்றியம் புதிய பிரகடனம். ஜெர்மனிக்கும் ஜார்ஜியாவுக்கும் இடையேயான அபாயகரமான கட்டத்தை எட்டியுள்ள ராஜதந்திர உறவுகள். பிரிட்டனின் பாதுகாப்பு ரகசியங்கள் திருட்டு, டார்க் வெப்பில் கசிய விட்ட ரஷ்ய ஹேக்கர்கள். ரஷ்யாவின் நிபந்தனைகளை ஏற்க செலன்ஸ்கியை மிரட்டும் ட்ரம்ப். ஆபத்தான ஏவுகணை சோதனைக்கு தயாராகும் புட்டின், நேட்டோ உளவு விமானங்கள் கண்காணிப்பு. இனி விரிவான செய்திகள். ஸ்வீடனில் மிகப்பெரிய மத்திய கால வெள்ளி நாணயம் புதையல் கண்டுபிடிப்பு. ஸ்வீடனில் ஸ்டொக்கோமுக்கு வெளியே கோடைக்கால இல்லம் ஒன்றில் புழுக்களுக்காக மண்ணை தோண்டிய ஒருவர் ஸ்வீடனின் மிகப்பெரிய மத்திய கால வெள்ளி நாணய புதையல்களில் ஒன்றை கண்டுபிடித்துள்ளார். இந்த செப்பு பானையில் சுமார் 20,000 வெள்ளி நாணயங்கள், அத்துடன் மணிகள், மோதிரங்கள் மற்றும் பதக்கங்கள் ஆகியன இருந்தன. இந்த புதையலின் எடை சுமார் 6 கிலோகிராம், அதாவது 13 பவுண்டுகள் இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது ஆரம்ப மத்திய காலத்தைச் சேர்ந்தது எனவும் நாணயங்களில் பெரும்பாலானவை 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை என்றும் ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். கனூட் என்ற எழுத்து பொறிக்கப்பட்ட கிங் கனூட் எரிக்சன் ஆட்சி காலத்தில் அச்சிடப்பட்ட நாணயங்கள் இவற்றில் அடங்கும். இது முற்றிலும் தனித்துவமானது என்றும் ஸ்டாக்ஹோம் நகரம் 1252 நிறுவப்படுவதற்கு முன்பே இந்த பகுதியில் நிலவிய செல்வம் மற்றும் வர்த்தகம் குறித்த அரிய பார்வையை இது அளிக்கிறது எனவும் அதிகாரிகள் கூறினர். இந்த செல்வம் ஒரு பணக்கார வியாபாரி, சிறிய பிரபு அல்லது தேவாலய அதிகாரி ஒருவருக்கு சொந்தமானதாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. ஸ்வீடன் சட்டத்தின்படி தொன்மையான பொருட்களை கண்டுபிடிப்பவர்கள் அவற்றை அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். இத்தாலியில் படகு விபத்து, 2 பேர் பலி, 91 பேர் மீட்பு. மத்திய தரைக்கடலில் உள்ள இத்தாலியின் லம்பேடுசா தீவுக்கு அருகே நடுக்கடலில் தத்தளித்த அகதிகள் படகு ஒன்றிலிருந்து 91 பேரை இத்தாலிய கடலோர காவல்படையினர் ஞாயிற்றுக்கிழமை மீட்டனர். எனினும் அந்த படகில் 2 ஆண்கள் சடலங்களாக மீட்கப்பட்டனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் எல்லை காவல்படை விமானம் மூலம் லம்பேடுசாவிலிருந்து சுமார் 16 கடல் மைல் தொலைவில் படகு கண்டுபிடிக்கப்பட்டது. படகின் கீழ்த்தளத்தில் பல அகதிகள் மோசமான உடல் நிலையுடன் காணப்பட்டனர். அந்த இரு ஆண்களும் பெட்ரோல் புகையை சுவாசித்ததால் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் 14 அகதிகள் இதே காரணத்திற்காக உடல்நலம் குன்றிய நிலையில் மீட்கப்பட்டனர். மீட்கப்பட்டவர்களில் 85 ஆண்கள், ஒரு பெண் மற்றும் 5 சிறுவர்கள் உட்பட 91 பேர் அடங்குவர். உடல்நிலை பாதிக்கப்பட்ட சிலர் ஹெலிகாப்டர்கள் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். இந்த அகதிகள் பாகிஸ்தான், எரித்திரியா மற்றும் சோமாலியா ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள். இதே லம்பேடுசா கடல் பகுதியில் வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட மற்றொரு படகு விபத்தில் சுமார் 20 பேர் மாயமானதாக அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் நிழல் கப்பல் படை மீது அதிரடி நடவடிக்கை, ஐரோப்பிய ஒன்றியம் புதிய பிரகடனம். உக்ரைன் போருக்கு மத்தியில் ரஷ்யாவின் எண்ணெய் வர்த்தகத்தை மறைமுகமாக நடத்தி போருக்கு நிதி திரட்டி வருவதாக கூறப்படும் அதன் சட்டவிரோத நிழல் கப்பற்படையை ஆய்வு செய்ய ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு புதிய கடல்சார் பிரகடனத்தை கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. ரஷ்யா மீது பொருளாதார அழுத்தத்தை அதிகரிக்க ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்துள்ள ஒரு முக்கிய ராஜதந்திர நடவடிக்கை இதுவாகும். நிழல் கப்பற்படையின் இந்த ரகசிய கப்பற்படையில் பெரும்பாலும் பழமையான, மோசமான காப்பீட்டு செய்யப்பட்ட, ஒழுங்கற்ற பராமரிப்பு கொண்ட எண்ணெய் கப்பல்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கப்பல்கள் G7 மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் விலை வரம்பு தடைகளை தவிர்க்க சர்வதேச கடல்சார் பாதுகாப்பு விதிகளையும் சட்டங்களையும் மீறி செயல்படுகின்றன. இந்த கப்பல்கள் விபத்துகளை ஏற்படுத்தி கடல் சூழலுக்கு பெரும் அபாயத்தை விளைவிக்கக்கூடியவை என்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு விவகாரங்கள் பிரிவு வகுத்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் இந்த கப்பல் பதிவு செய்யப்பட்டுள்ள கொடி நாடுகளுடன் இருதரப்பு ஒப்பந்தங்களை மேற்கொள்ள முயற்சிக்கும். இந்த ஒப்பந்தங்கள் மூலம் சந்தேகத்திற்குரிய கப்பல்களை முன்கூட்டியே அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஆய்வு செய்ய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு அதிகாரம் கிடைக்கும். ஜெர்மனிக்கும் ஜார்ஜியாவுக்கும் இடையேயான அபாயகரமான கட்டத்தை எட்டியுள்ள ராஜதந்திர உறவுகள். ஐரோப்பிய யூனியனுக்கு எதிரான ஜோர்ஜியாவின் நீண்டகால ஆவேச பிரசாரத்தை கண்டிக்கும் வகையில் அந்த நாட்டில் உள்ள தனது தூதரை அவசர ஆலோசனைகளுக்காக திரும்ப அழைத்திருக்கிறது ஜெர்மனி. இது வெறும் சலசலப்பு அல்ல, ஒரு ராஜதந்திர போர் வெடிப்பதற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. ஜெர்மன் தூதர் பீட்டர் பிஷர் ஜார்ஜிய தலைவர்களால் பல மாதங்களாக தனிப்பட்ட முறையில் குறிவைக்கப்பட்டு ஐரோப்பிய யூனியன் மற்றும் ஜெர்மனிக்கு எதிராக ஆத்திரமூட்டும் பரப்புரை செய்யப்பட்டதாக பெர்லின் குற்றம் சாட்டுகிறது. இந்த நிலைமை தொடர்வது உறவுகளுக்கு உகந்தது அல்ல என்று உணர்ந்த ஜெர்மன் வெளியுறவுத்துறை இந்த தீரமான முடிவை எடுத்திருக்கிறது. பிரிட்டன் பாதுகாப்பு ரகசியங்கள் திருட்டு, டார்க் வெப்பில் கசியவிட்ட ரஷ்ய ஹேக்கர்கள். பிரிட்டனின் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு எதிராக ரஷ்ய ஹேக்கர்கள் குழுவால் நடத்தப்பட்டதாக கருதப்படும் ஒரு பேரழிவு சைபர் தாக்குதல் உலகளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் நூற்றுக்கணக்கான அதிமுக்கிய இராணுவ ரகசிய கோப்புகள் திருடப்பட்டு தற்போது அவை டார்க் வெப் எனப்படும் இணையத்தின் ரகசிய பகுதியில் கசியவிடப்பட்டுள்ளன. இந்த ஹேக்கிங் பாதுகாப்பு அமைச்சகத்தின் நேரடி அமைப்புகளை தாக்காமல் அதற்கு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும் டாட் குரூப் என்ற ஒப்பந்த நிறுவனம் மூலம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருடப்பட்ட கோப்புகளில் பிரிட்டிஷ் ராணுவ மற்றும் கடற்படை தளங்கள் குறித்த முக்கிய விவரங்கள் அடங்கியுள்ளன. அமெரிக்காவின் F-35 போர் ஜெட்டுகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ள RAF லேகன்ஹீத் உட்பட 8 முக்கிய இராணுவ தளங்கள் பற்றிய தகவல்கள் திருடப்பட்டுள்ளன. அத்துடன் பாதுகாப்பு அமைச்சக ஊழியர்களின் பெயர்கள், மின்னஞ்சல் முகவரிகள் உள்ளிட்ட முக்கிய பணியாளர்கள் குறித்த தரவுகளும் கசிந்துள்ளன. பாதுகாப்பு அமைச்சகம் இந்த தகவல்களை உறுதிப்படுத்த தீவிரமாக விசாரித்து வருவதாக அறிவித்துள்ளது. இந்த தாக்குதல் பிரிட்டனின் தேசிய பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது.
நிபந்தனைகளை ஏற்க செலன்ஸ்கியை மிரட்டும் ட்ரம்ப். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ரஷ்யாவின் நிபந்தனைகளை ஏற்குமாறு ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியை வெள்ளை மாளிகை கூட்டத்தில் வலியுறுத்தினார். நிபந்தனைகளுக்கு உக்ரைன் இணங்கவில்லை என்றால் அந்த நாட்டை அழித்து விடுவதாக ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மிரட்டல் விடுத்ததாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். வெள்ளை மாளிகையில் வெள்ளிக்கிழமை நடந்த கூட்டத்தில் கிழக்கு டொன்பாஸ் பகுதி முழுவதையும் ரஷ்யாவிடம் ஒப்படைக்க செலன்ஸ்கியை ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். விளாடிமிர் புட்டினுடன் முந்தைய நாள் ட்ரம்ப் முன்னெடுத்த தொலைபேசி அழைப்பில் இரு தலைவர்களும் விவாதித்தையே ட்ரம்ப் செலன்ஸ்கியிடம் ஒப்புவித்துள்ளார். உக்ரைன் இறுதியில் ட்ரம்பை தற்போதைய ரஷ்யாவின் முன்னேற்றத்தை முடக்குவதற்கு ஒப்புதல் அளிப்பதில் வெற்றி கண்டது. மேலும் செலன்ஸ்கியுடனான சந்திப்பிற்கு பிறகு இரு தரப்பினரும் போர்க்களத்தில் போரை நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆபத்தான ஏவுகணை சோதனைக்கு தயாராகும் புட்டின், நேட்டோ உளவு விமானங்கள் கண்காணிப்பு. மேற்கு நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட புதிய எச்சரிக்கையாக ரகசிய ஏவுகணை சோதனைகளுக்காக ஆர்டிக் பெருங்கடலின் ஒரு பெரும் பகுதியை ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் மூடிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடக்கு கடல் பாதையில் கடல் மற்றும் வான்வெளியின் பெரும் பகுதிகளை ஆபத்தானது என்று விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். மேலும் அக்டோபர் 17 முதல் 30 வரை நேரடி ஏவுகணை மற்றும் ராக்கெட் சோதனை முன்னெடுக்கப்படலாம் எனவும் குறிப்பிட்டார். இந்த நிலையில் ராணுவ நிபுணர்கள் தரப்பு தெரிவிக்கையில் விளாடிமிர் புட்டின் இந்த முறை அவரது கனவு திட்டமான புரோவெஸ்னிக் ஏவுகணையை சோதனைக்கு உட்படுத்தலாம் என குறிப்பிட்டுள்ளார். பறக்கும் செர்னோபில் என அடையாளப்படுத்தப்படும் அந்த ஆபத்தான ஏவுகணை சோதனைக்காகவே புட்டின் நீண்ட காலமாக காத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. புரோவெஸ்னிக் ஏவுகணையானது தாக்குதல்களை தாக்குவதற்கு முன்